Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் Earrings தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் studs தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த Earrings பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபார்மிங் Earrings தான். டாப் வித் பாட்டம் ரெண்டுலுமே உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற டிராப்ஸ்ல கூட ஒரு ஸ்டோன்ஸ் இருக்கு ஒயிட் கலர்ல. சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. ரியல் கோல்டு லுக்ல இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும், 180 ரூபா வரும். அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஒரு ஃபார்மிங் Earrings தான் பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கில பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. பிங்க் வித் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அதுலயுமே ஒரு டிராப்ஸ் இருக்கு. ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்குது. சூப்பரான ஃபினிஷிங், ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே ஸ்க்ரூ பேக் Earrings தான். இதுலயே நமக்கு வந்து ரெண்டு டிசைன் இருக்கு. ரெண்டுமே ஒரே டிசைனா தான் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், ஜிமிக்கில மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும் டிசைன்ஸ்ல. ஸ்டோன் இருக்கிற இடம் வந்து ஒரு இயரிங்ஸ்ல ஹார்ட் ஷேப்பும் ஒரு இயரிங்ஸ்ல டைமண்ட் ஷேப்பும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இதுல எது அவைலபிள் இருக்கோ அதை நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இல்ல பர்டிகுலரா இந்த டிசைன் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த டிசைனை மார்க் பண்ணி எங்களுக்கு நீங்க சென்ட் பண்ணலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 290 ருபீஸ் வரும், 290 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் Earrings தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ஹார்ட் ஷேப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கீழே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கு. இதுவுமே பேக் ஸ்க்ரூ டைப் தான் வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும், 180 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜிமிக்கி டைப் தான். இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் இருக்கு. டிசைன் ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைன். இயரிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஃபார்மிங் டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல. சூப்பரான ஒரு டிசைன்.
ஃபினிஷிங் ரொம்பவே நல்லா இருக்கு. அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கு. நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும் இது கவரிங் பொருள்னு சொல்லி. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 350 ரூபா வரும். நல்ல ஒரு வெயிட்டா இருக்கு ஜிமிக்கி. வேணுங்கிறவங்க இதேமாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்லா வெயிட்டாவுமே இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 350 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு design, premium quality, look like gold மாதிரியே தான் இருக்கும். நம்ம ஷோ பண்ற எல்லா திங்ஸுமே ப்ரீமியம் குவாலிட்டி தான், பயப்படாம வாங்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி தான். இது வந்து ரொம்பவே சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். இன்ன வரைக்கும் சோல்ட் அவுட் ஆயிட்டே இருக்குது. நியூ அரைவல்ஸ் கூட இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கிறதுனால ஷோ பண்ணலாம்னு சொல்லி ஷோ பண்ணியிருக்கோம். இதுவுமே பேக் ஸ்க்ரூ டைப் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 390 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும்போது பிரைஸோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இந்த சூப்பரான ரிங் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோவுக்கு முந்தின வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண ரிங் தான் இது. வந்துட்டு அந்த வீடியோ வியூஸ் கம்மியா போயிருந்ததுனால கிஃப்ட் கொடுக்காம பெண்டிங் வச்சிருந்தோம். இப்போ இதை நம்ம கொடுத்துடலாம். யார் வின்னர் பார்த்துருவோம். டோட்டலா 23 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபல் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் கலை செல்வி, நீங்க தான் அந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, like 4 super collections, WhatsApp response super ma'am சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அந்த சேம் டைமே வாட்ஸ்அப்ல எங்களை காண்டாக்ட் பண்ணணும். அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். உங்க கிஃப்டை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா, நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.